இரண்டு ஆண்டுகளில் பன்னிரண்டு பொதுத்துறை வங்கிகள் நான்காகுமா? இந்தியாவின் மிகப்பெரிய வங்கி மாற்றம். யாருக்கு நன்மை, யாருக்கு ஆபத்து? நண்பர்களே, நம் வாழ்வில் நிதி அமைப்பு, வங்கிகள், அரசின் நிதி முடிவுகள் இவையெல்லாம் பின்னால இருக்கக்கூடிய விஷயம் மாதிரி தோன்றலாம். ஆனா இல்ல. ஒரு வங்கியின் கட்டமைப்பு மாறினாலும் பாதிப்பு நேரடியாக ஒவ்வொரு குடிமக்களின் வாழ்விலும் விழும். இன்று பேசப்போகும் செய்தி சாதாரண மாற்றம் அல்ல. இந்தியாவின் வங்கி வரலாற்றில் கடைசி ஐம்பது ஆண்டுகளில் கூட நடக்காத மிகப்பெரிய ஷேக்கப். நாடு முழுவதும் இருக்கும் பன்னிரண்டு பொதுத்துறை வங்கிகளை இன்னும் இரண்டு ஆண்டுகளில் நான்கு வங்கிகளாக குறைக்க மத்திய அரசு ஆழமாக பரிசீலிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுக்குள் இந்த நடவடிக்கை நடக்கும் வாய்ப்பு உள்ளது. முதல்ல இந்த மாற்றம் ஏன்? எந்த வங்கிகள் எதோட சேரப்போகின்றன? இதன் பின்னால அரசின் மிகப்பெரிய திட்டம் என்ன? இந்த இணைப்பு யாருக்கு நல்லது, யாருக்கு ஆபத்து? ஊழியர்கள், ஓய்வு பெற்றோர், வாடிக்கையாளர்கள் மீது தாக்கம் என்ன? இந்த முடிவு இந்திய பொருளாதாரத்தை எப்படி மாற்றும்? இந்தியா ஏன் பெரிய வங்கிகளை உருவாக்கப் போகிறது? கடைசி வரை இருங்க. இது சாதாரண நியூஸ் அப்டேட் அல்ல. ஒரு நாட்டின் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய பெரும் ஸ்ட்ரக்சரல் ஷிஃப்ட். இந்தியாவின் வங்கி இணைப்பின் பயணம். இரண்டாயிரத்தி பதினேழுல இந்தியாவில் இருபத்தி ஓரு பொதுத்துறை வங்கிகள் இருந்தன. அரசு அந்த எண்ணிக்கையை பெரிய ஒரு சீர்திருத்த முயற்சியாக பன்னிரண்டாக குறைத்தது. இந்த மர்ஜ் வேவ் நடந்து இன்னும் இரண்டு அல்லது நான்கு வருடமும் ஆகவில்லை. இப்போ அடுத்த மிகப்பெரிய கட்டம். அரசின் திட்டம் தெளிவு: பன்னிரண்டு வங்கிகள் நான்கு வங்கிகளாக மாறுதல். ஏன்? அதற்கான பதில் அரசியல், பொருளாதாரம், உலக நிதி சந்தை, இந்த மூன்றின் இணைப்பில்தான் இருக்கிறது. நிதி அமைச்சகத்தின் உள்ளக தகவல்களின்படி இந்த இணைப்புக்கு நான்கு பெரிய காரணங்கள். பில்லர் வங்கிகள் உருவாக்க வேண்டும். S B I மாதிரி மேலும் மூன்று. உலக அளவில் இன்று வங்கிகள் எப்படி இருக்கின்றன? Bank of China, J P Morgan, H S B C, Citi Bank இவை ட்ரில்லியன் டாலர் ஸ்கேல்ல செயல்படுகின்றன. ஆனா இந்தியாவில் பெரும்பாலான வங்கிகள் ஒரு லட்சம் ஐந்து லட்சம் கோடி ஸ்கேல் தான் இருக்கு. இந்தியாவும் சொல்கிறது, India needs stronger, larger, globally competitive banks. அதனால ஒரே ஒரு S B I மாதிரி மூன்று பெரிய வங்கிகளை உருவாக்க வேண்டும். இந்த நான்கு பில்லர் வங்கிகள் உலக அளவிலான கடன்களை வழங்கும், உள்கட்டமைப்பு திட்டங்களை ஏந்தும், பெரும் ஸ்கேலில் செயல்படும். உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு பெரிய லோன்ஸ் தேவை. இந்தியாவின் அடுத்த பத்து வருட குறிக்கோள் நூறு லட்சம் கோடி உள்கட்டமைப்பு திட்டங்கள், புல்லட் ரயில்கள், விரைவுச் சாலைகள், துறைமுகங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள், செமிகண்டக்டர் உற்பத்தி மற்றும் பாதுகாப்பு உற்பத்தி. இந்த பெரிய திட்டங்களுக்கு பெரிய வங்கிகள் தான் கடனை வழங்க முடியும். சிறிய வங்கிகள் முடியாது. ஆபத்து அதிகம்.
ஆபரேஷனல் காஸ்ட் குறைக்கணும். பன்னிரண்டு வங்கிகள் என்றால் பன்னிரண்டு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், பன்னிரண்டு ஐடி சிஸ்டம்ஸ், பன்னிரண்டு செட்ஸ் ஆஃப் பாலிசிஸ், பன்னிரண்டு ட்ரெஷரி டிவிஷன்ஸ். இந்த டூப்ளிகேஷனை அகற்றணும். ஒரே பெரிய வங்கியாக மர்ஜ் செய்தால் செலவு குறையும், லாபம் உயரும், என்பிஏ கையாளுதல் எளிதாகும், சைபர் செக்யூரிட்டி மேம்படும். பிஎஸ்யூ ரிஃபார்ம்ஸ் பெரிய சீர்திருத்த அத்தியாயம். மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலே சொன்னது, P S U consolidation will continue. அதன் அடுத்த கட்டம் தான் இது.
நான்கு பெரிய வங்கிகள். அரசின் முன்மொழிவு இதுதான். ஒன்னு, SBI அதேபடி இருக்கும். இந்தியா எப்போதும் எஸ்பிஐயை ஃபிளாக்ஷிப் ஆக்கி பயன்படுத்தும். இரண்டு, பஞ்சாப் நேஷனல் பேங்க், PNB group. பிஎன்பிக்கு கீழ் சேரக்கூடியவை central bank, bank of Maharashtra, Indian Overseas வங்கி ஐஓபி. பிஎன்பி குரூப் இந்தியாவின் இரண்டாவது கோட்டையாகும். மூன்று, bank of Baroda, POP group. இதற்கு சேரக்கூடியவை bank of India, Punjab and Sind bank, UCO bank. POB ஒரு பெரிய வெஸ்ட் இந்தியா ஆங்கர் பேங்க். நான்கு, Canara plus Union Bank plus Indian Bank mega merge. இதுதான் மிகப்பெரிய மாற்றம். Canara plus Union Bank already expected. அதோட இந்தியன் பேங்க் கூட சேர்வதற்கான பேச்சு இருக்கிறது. இது நடந்தால் ஒரே ஒரு தெற்கு இந்தியா ஒரிஜின் கொண்ட பெரிய வங்கி உருவாகும். இதனால் நமக்கு என்ன தாக்கம்? இதுதான் மிக முக்கியமான பகுதி. ஒன்று, அக்கவுண்ட் நம்பர்ஸ் சேஞ்ச் ஆகலாம். இணைப்பு நடந்தால் பலரின் அக்கவுண்ட் நம்பர்ஸ் மாற்றப்படலாம். ஆனா இது ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணும். இரண்டு, ஐஎஃப்எஸ்சி பிரான்ச் கோட்ஸ் மாறலாம். ஆனாலும் U P I, A T M, net banking auto update ஆகும். மூன்று, ஏடிஎம் நெட்வொர்க் பெரியதாகும். வாடிக்கையாளருக்கு நன்மை. அதிக A T M access, unified banking services, digital systems improve ஆகும். நான்கு, ரூரல் பிரான்ச் க்ளோஷர்ஸா? ஆபத்து என்ன? இணைப்பு நடந்தால் சில டூப்ளிகேட் பிரான்ச்சஸ் merge ஆகலாம். ஆனா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லுகிறது, ரூரல் ஏரியாஸ்ல எந்த பிரான்ச்சையும் மூடக்கூடாது. ஐந்து, லோன் ப்ராசஸிங் வேகம் உயரும். ஒரே பேங்கிங் ஸ்டாண்டர்ட்ல பேப்பர்ஸ், சிஸ்டம்ஸ், ரிஸ்க் அசஸ்மெண்ட் அனைத்தும் வலுப்படும். மிகப்பெரிய கேள்வி, இந்த இணைப்பை அதிகமாக எதிர்க்கிறவர்கள் யார்? வங்கி ஊழியர்கள். ஏன்? பிரான்ச் ரேஷனலைசேஷன், டிரான்ஸ்ஃபர்ஸ் அதிகம், seniority order change, promotion structure merge, union pressure போன்றவை. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மர்ஜ் போது போலவே இந்த முறையும் அரசு உறுதி கொடுக்கும், அது no employee will lose job. இந்திய பொருளாதாரம் எப்படி மாறும்? நண்பர்களே, இந்த இணைப்பு நடந்தால் இந்திய வங்கி மொத்த அமைப்பு ஒரு புதிய கட்டத்தில் நுழையும். இந்தியாவுக்கு நான்கு குளோபல் பேங்க்ஸ் உருவாகும். இது I M F, world bank, G twenty நாடுகளுக்கு பெரும் மெசேஜ். என்பிஏ மேனேஜ்மெண்ட் ஈஸியர். பெரிய வங்கிகள் லாஸை எளிதாக அப்சார்ப் செய்ய முடியும். த்ரீ, கிரெடிட் growth உயரும். ஸ்டார்ட் அப்ஸ், எம்எஸ்எம்இ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அனைவருக்கும் பெனிஃபிட். நான்கு, பாண்ட் மார்க்கெட் மற்றும் ருபி ஸ்டெபிலிட்டி அதிகரிக்கும். பொலிட்டிக்கல் ஆங்கிள், ஏன் இவ்வளவு ரஷ்? சில நிபுணர்கள் சொல்வது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு முன்னே இந்த ரீஃபார்ம் முடிக்க வேண்டும். கூட்டணிகள் பாதிக்காத நேரம் இது. ரெண்டு, வங்கி மர்ஜர்ல பாலிடிக்ஸ் அதிகமில்லை. மூன்று, உலகம் ரெசெஷன் ரிஸ்கில் இருக்கும்போது இந்தியா வலிமை சிக்னல் கொடுக்கணும். இது எளிதா? இல்லை. பெரிய யூனியன்ஸ் ஸ்ட்ரைக் செய்யலாம். பல வங்கிகள் ஒன்றோடு ஒன்று ஃபிட் ஆகாது. ஐடி இன்டெகிரேஷன் மிக சிக்கலானது. கஸ்டமர் டிரான்சிஷன் ஒரு பெரிய சேலஞ்ச். கிரெடிட் அப்சார்ப்ஷன் ரிஸ்க் கூடி வரலாம். ஆனா இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபது மர்ஜரில் இந்த பாடங்களை படித்து முடித்திருக்கிறது. இந்த முறை ப்ராசஸ் ஸ்மூத்தாக இருக்கும் வாய்ப்பு அதிகம். நண்பர்களே, இந்தியாவுக்கு புதிய வங்கி யுகம் வரப்போகிறது. பனிரெண்டு வங்கிகள் நான்கு பில்லர் வங்கிகளாக மாறும். இந்த ஸ்ட்ரக்சரல் ரீஃபார்ம் ஒரு நாடு மட்டுமல்ல, ஒரு தலைமுறையின் நிதி பாதுகாப்பையும் வேலைவாய்ப்பையும் உள்கட்டமைப்பையும் வளர்ச்சியையும் முழுமையாக மாற்றும். இந்த நடவடிக்கை ஒரு பெரிய சீர்திருத்தம், ஒரு அபாயம், ஒரு வாய்ப்பு, ஒரு உறுதி எல்லாம் கலந்த ஒரு அத்தியாயம். இந்த மாற்றம் நம் வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்? இது நல்ல மாற்றமா, ஒரு அபாயமா? அதை வரும் இரண்டு ஆண்டுகள்தான் நிர்ணயிக்கும். பொதுத்துறை வங்கிகளை பனிரெண்டிலிருந்து நான்காக குறைக்கும் திட்டம் இந்திய பொருளாதாரத்திற்கு நல்லதா கெட்டதா? உங்க கருத்து என்ன? கீழே சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.